அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Vijayaraj, ortho doctor, Kongu ortho and child care centre, Dharapuram. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயினால் காலில் ஏற்படுற தீராத புண் மற்றும் காயங்கள். சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது சர்க்கரை நோயில் இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோலாக இருந்தாலும் கண்ட்ரோலாக இல்லாட்டியும் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அந்த நரம்பு தளர்ச்சி ஏற்படுறதுனால அவங்க பாதம் பார்த்தீங்கன்னா கால் கீழே வைக்கும்போது அன்ஈவன் சர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம்ல, கரடுமுரடான பாதைகளை வைக்கிறாங்களா இல்லை நேரான பாதைகளை வைக்கிறாங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஸோ கல் அல்லது பாறை இது மாதிரி ஏதோ ஒரு பொருட்கள் மேலே அவங்க கால் வைக்கும்போது அந்த இடத்துக்கு அவங்களுக்கே தெரியாம உராய்வு ஏற்பட்டு அந்த இடத்துக்கு புண்ணாகும். அது அவங்களுக்கே தெரியாது, வலி இருக்காது. காரணம் நரம்பு தளர்ச்சி. ஸோ அந்த வலி இல்லாத புண் ஏற்படுறது நாள்பட்டு அப்படியே உள்ள சிறையோடி ஒரு கட்டத்துக்கு காலை எடுக்கிறதுக்கோ இல்லை மிகப்பெரிய அறுவை சிகிச்சை செய்யறதுக்கோ அந்த அளவுக்கு போறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை இப்போ ஏன் ஏற்படுதுங்கிறது இப்போ பார்த்தாச்சு. சுகர் கண்ட்ரோல் இல்லாதது, காலில் செருப்பு, முறையான செருப்பு காலணி அணியாமல் நடக்கிறது, மேலும் அந்நிய ஈரம் பட்டு அல்லது கெமிக்கல்ஸ், அதாவது ஒர்க் ஸ்பேஸில் இருக்கிற அந்த கெமிக்கல்ஸ் இதெல்லாம் பட்டு புண்ணு வர்றது முக்கியமான காரணமாக இருக்கலாம். பாதம் பாதுகாத்துக்கணும். அவங்க டெய்லி வந்து பாதத்தை டெய்லி க்ளீன் பண்ணி வச்சு காலில் பாதத்தில், அதாவது நம்ம மூஞ்சிக்கு எப்படி கேர் கொடுக்குறோமோ அதே மாதிரி அந்த பேஷண்ட்ஸ் வந்து காலுக்கும் கேர் கொடுக்கணும். கால் எங்கேயாச்சும் புண்ணு இருக்குதா, ஏதாச்சும் ஸ்லப்ஸ் இருக்கா, ஏதாச்சும் கண்ணி இருக்கா, கொப்பளம் மாதிரி ஏதாச்சும் வந்திருக்கான்னு பார்த்து உடனே ஏதாச்சும் அது இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா பக்கத்தில் மருத்துவரை பார்த்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி ப்ராப்பராக மருந்து போட்டு புண்ணை ஆற வச்சாலே ஆற ஆரம்பிக்கும். இது வந்து ஸ்டேஜ் 1. ஸ்டேஜ் 2, ரெண்டாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் எலும்பே அவங்களுக்கு வந்து மாற ஆரம்பிச்சிடும். எலும்புல சில சில கட்டிகள் மாதிரி வந்து பாதத்தில் அது குத்துறப்போ கீழே வந்து கொப்பளங்கள் மாதிரி அல்லது ஆறாத புண் அகலமாக மாறி அது இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் இருக்குது. அதாவது கால் எந்த பாதத்துல எந்த பகுதி கீழே முட்டுதோ, எந்த இடத்துக்கு புண் ஏற்படுதோ அந்த ப்ரெஷர் பாயிண்ட்டை மாற்றி சின்ன நரம்பு சிகிச்சைகள் பண்ணோம்னா ஏற்பட்ட புண் ஆறுறதுக்கும் திரும்ப புண் ஆகாததும் பார்த்துக்கலாம். இது மாதிரி பல முறையான அறுவை சிகிச்சைகள் இருக்குது. நம்ம சர்க்கரையினால் ஏற்படுற புண் பார்த்தீங்கன்னா 3 கட்டமாக பிரிச்சுக்கலாம். அதாவது வீனஸ் அல்சர்னு சொல்லுவோம். அதாவது கொப்பளம் ஏற்பட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு சின்ன கொப்பளம் வரும் விரல் சந்தில். ஒரு நாள் பட்டு 3-4 நாள்ல பார்த்தீங்கன்னா அந்த விரல் அப்படியே கருத்துரும். அது வந்து கேங்க்ரீனஸ் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வேற எதுவுமே பண்ண முடியாது. அது ரத்த குழாய் நரம்பு தளர்ச்சி மாதிரி ரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு வர்றது. அது விரல் அகற்ற ஸ்டேஜுக்கு போய் நிற்கும். அப்படியே பார்க்காம விட்டோம்னா காலையே அகற்ற ஸ்டேஜுக்கு போயிடும். ரெண்டாவது வந்து ப்ரெஷர் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பாதத்துல நம்ம இந்த வெயிலில் வைக்கிறது அல்லது கல் மண்ணில் வச்சு காலில் கொப்பளம் மாதிரி வர்றது. அது வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா ஆறிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சார்கோட் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சார்கோட் செல்ஸ்ன்னு என்னன்னா நாள்பட்டு சுகர் பேஷண்ட்ஸுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு இந்த எலும்பெல்லாம் உருமாறிடும். பாதத்தில் இருக்கிற 13 எலும்பு இருக்கும் பாதத்தில். அந்த 13 எலும்பு உருமாறி அது அப்படியே கொப்பளம் கொப்பளமாக சைடில் வந்து அது சதைக்கும் எலும்புக்கும் நடுவால இன்ஃபெக்ஷன் பரவி மேலே அசண்டாகி நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கால் வரலும் ஈவன் இடுப்பு வரலுமோ முட்டிக்கு மேலேயும் இன்ஃபெக்ஷன் பரவும். அதுதான் ரொம்ப மோசமான வியாதி. அதுதான் காலை எடுக்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற வியாதி. இப்படி மூணு வகையான வியாதிகள் இருக்குது. இதுக்கு மூணு வகைக்கும் ப்ராப்பரான முறையான வைத்தியம் இருக்குது. ப்ராப்பராக உங்கள் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா முழுமையாக புண்ணு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு சர்க்கரை நோயினால் கால் ஏற்படுற புண் மற்றும் காயங்களுக்கான தீர்வை பற்றி பார்த்தோம். நன்றி, வணக்கம்.